Hi friends, please watch. So இதில் சம் கார்ட்ஸ் இருக்குது. ஹேண்டில் வித் கேர் அப்படின்னு போட்டிருக்கு இதில். ஸோ அதோட பேக் சைடில் சம் மிரர் போட்டு போட்டிருக்கோம் நம்ம. ஓகே, So இதில் சம் கார்ட்ஸ் இருக்குது.
Okay.
இதில் ரேண்டமாக ஒரு கார்டை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஓகே, ஒன்றுலேருந்து எட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
Five.
ஒன்றுலேருந்து எட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர்.
Five.
நீங்கள் இப்போ மாற்றினா மாற்றிக்கலாம்.
No, five.
No, நீங்கள் சொன்னது ஃபைவ் இல்லையா?
Yes.
One two three four five. உங்கள் கார்டை தனியாக எடுத்து வச்சுறேன்.
Okay. Okay.
இது ஹேண்டில் வித் கேர்னு போட்டிருக்கு இந்த கார்ட்ஸில்.
Yes.
Sorry, drop ஆயிடுச்சு. நான் கீழே போட்டிருக்கக்கூடாது, சாரி.
Oh.
பாருங்க, எல்லா கார்டுமே பிரேக் ஆயிடுச்சு. பாருங்க, மிரர்லாம் பிரேக் ஆயிடுச்சு.
Oh.
ஸோ கைதவறி போட்டதுனால எல்லாம் ஸ்லிப் ஆயிடுச்சு, கிராக் ஆயிடுச்சு எல்லாம். பட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி ஸ்மூத்தாக எடுத்து வச்ச கார்டை பாருங்கள்.
Wow. Super.